Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. மாறுகின்ற அரசியல் களம் தலைகீழாக மாறப்போகும் 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் தளம். ஒரு டீமுக்கு கேப்டன் எப்படி முக்கியமோ அதை விட மிக முக்கியமானது பாருங்க அந்த டீமோட கீ பிளேயர். அந்த கீ பிளேயர் யார் தெரியுங்களா? தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலோட தலையெழுத்தையே மாத்த போற கீ பிளேயரு.
சட்டமன்ற தேர்தலின் போது பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சட்டமன்ற தேர்தலின் போது பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலையும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை, கூட்டணி இல்லை என்பதை, கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா போன வாரம் ஆளுமை ஐயா அவர்கள் கீ பிளேயராக மாறி இருக்கும் இந்த வாரம்.
அதே போல SSA திட்டத்தில், அந்த கல்வி திட்டத்தில் தமிழக அரசுக்கு விடுவிக்க வேண்டிய தொகையை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும், தமிழகத்தில் தொடர்ந்து இருமொழி கொள்கை கடைபிடித்து வருகிறது, அதை தொடர வேண்டும் என்றும், நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை தமிழ்நாட்டிற்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படாத வண்ணம் அந்த மறுசீரமைப்பை நடத்த வேண்டும் என்றும், அதே முல்லை பெரியார் அணை நீர்மட்டம் ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி 116 142 அடி உயர்த்தப்பட்டிருக்கிறது. 142 152 அடி முல்லை பெரியார் அணையை நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கு தமிழகத்தில் ரயில்வே திட்டங்கள் பல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதற்கு தேவை நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டு, அதோடு தமிழகத்தில் டாஸ்மாக் மிகப்பெரிய முறைகேடு நடைபெற்றுள்ளதாக அமலாக்கத்துறை வெளியிடப்படுகின்றன. அதை முழுமையாக விசாரித்து தவறு இழைக்கின்றவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம். அதேபோல சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் அடியோடு சீர்கெட்டிருக்கின்றது. சிறுமி முதல் மூதாட்டி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுவது மிகுந்த வேதனை அளிக்கின்றது. அதோடு போதைப்பொருள் நடமாட்டம் தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டி தேவையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து நாங்கள் கோரிக்கை மனு அளித்திருக்கின்றோம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
வருகின்ற 2026 நாடாளுமன்ற தேர்தல் நான் சொன்னோம், 2026 சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் சொன்னதுக்கும் ஒரு காரணம் இருக்குது, இருக்கட்டும், தப்பு கிடையாதுங்க. இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியோடு நீங்க சேர்ந்துட்டீங்களா, ஐக்கியமாயிட்டீங்களா? ஏற்கனவே இருக்காங்க மறைமுகமாக, இருந்தாலும் நேரடியாக சேர்ந்துட்டீங்களான்னு கேட்ட கேள்விதான் பாருங்க. ஆளுமை ஐயா அவர்கள் கீ பிளேயர் பதில் சொன்னாரு.
அரசியல் ரீதியாக பேசியிருப்பீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பாக அந்த அரசியல் ரீதியாக பேசப்பட்டது என்ன என்பதை கொஞ்சமாவது நீங்க சொல்லுங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சனை பேசுவதற்கு தான் நாங்கள் வந்து அவரை சந்திச்சு பேசியிருக்கிறோம்.
ஏன் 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 எதுக்குங்க? ஏன் தொண்டை வரைக்கும் வந்துச்சு இல்லைங்களா? துப்பிட வேண்டியதானே.
தேர்தலுக்கு நெருங்கும் போதுதான் கூட்டணி அமைப்பாங்க. கூட்டணி என்பது வேற, கொள்கை என்பது வேற. எங்களுடைய கொள்கை எப்பொழுதும் நிலையானது. கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். அதாவது அந்த நேரத்தில் எப்படி சூழ்நிலை ஏற்பதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கூட்டணி மாறும்.
ஒருவேளை தொண்டை வரைக்கும் வந்ததை டக்குன்னு உள்ள போட்டு அமுக்காம உடைச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, முதல்வர் அவர்கள் சொன்னது எல்லாருக்குமே ஓப்பனா வெட்ட வெளிச்சமாயிருக்கும் இல்லைங்களா?
அப்படி பேசுறப்ப பாஜக விமர்சிச்சு அவர் வாயிலிருந்து ஒரு வார்த்தையாவது வந்துச்சா?
இதுதான் கள்ள கூட்டணி, இதுதான் கள்ள கூட்டணி, இதுதான் கள்ள கூட்டணி.
ஆனா ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் என்ன சொன்னாருங்க? அதெல்லாம் கிடையாதுங்க, எப்ப பார்த்தாலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்லிட்டு இருக்காரு சும்மா மக்களை ஏமாத்துவதற்காக கள்ள கூட்டணி கள்ள கூட்டணி கள்ள கூட்டணி என்று. நான் தான் தெளிவா சொல்லிடுறேன்.
எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான், மற்ற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி கிடையாது. புரியுதா? திமுக வீழ்த்த வேண்டும், அதுதான் எங்களுடைய குறிக்கோள். ஓட்டுகள் சிதறாம
மோடி அவர்கள் கட்சியோடு எந்த காரணத்தை முன்னிட்டும் கூட்டணி கிடையாது கிடையாது கிடையாதுன்னு 3 முறை ஏலமிட்டு சொன்னார் இல்லைங்களா? இப்ப அதே மாதிரி உறுதியாக ஏங்க சும்மா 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 அதை பத்தியே கேள்வி கேட்டுக்கிறீங்க? நாங்க தான் உறுதியா சொல்லிட்டோம் இல்லைங்களா?
பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை, கூட்டணி இல்லை என்பதை, கூட்டணி இல்லை என்பதை.
எந்த காரணத்தை முன்னிட்டு மோடி அவர்கள் கட்சியோடு நாங்கள் கூட்டணியில் இல்லை இல்லை இல்லை, தேசிய ஜனநாயக கூட்டணியோடு நாங்கள் இணைய மாட்டோம் இணைய மாட்டோம் இணைய மாட்டோம்னு நேற்றைய தினம் கொடுத்த பிரஸ் மீட்ல ஆணித்தரமாக அடிச்சு சொல்லலை இல்லைங்களா? சொல்லலை. ஏன்? லட்சியம் என்ன சார் உங்க லட்சியம்? எப்போதுமே பாருங்க, அன்று முதல் இன்று வரை
திமுக வீழ்த்துவதுதான் அண்ணா திமுக தலையாய கடமை. அதுதான் நாங்கள் வருகிற 2026 நடக்கும்.
ட்ரைனிங் ட்ரைனிங், குருமூர்த்தியோட ட்ரைனிங் ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? வீடு பற்றி எரிகிறது. அந்த சமயத்துல பாருங்க, பற்றி எரியும் நெருப்பை அணைப்பதற்கு கங்கை நீருக்காக மட்டும் நம்ம காத்தணும்னு அவசியம் கிடையாது. கிடைக்கிற சாக்கடை நீரையும் வாரி வீசலாம்னு. எந்த சமயத்துல நெருப்பு பத்தி எரிஞ்சுக்கும் போது கங்கா நீரை யார் தேடி நிற்பாங்க தெரியாது. இருந்தாலும் பாருங்க, அதிமேதாவி சொன்னாரு குருமூர்த்தி, வீடு பற்றி எரியும் போது கங்கை நீருக்காக மட்டும் வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க, கையில கிடைக்கிற சாக்கடை நீரையும் வாரி வீசுங்கள் என்று. கிட்டத்தட்ட அந்த ட்ரைனிங் படி குருமூர்த்தியோட வழிகாட்டுதலின் படிதான் பாருங்க, நேற்றைய தினம் அதே மாதிரி ஒரு தாட்டை வேற மாதிரி சொன்னாரு.
யாரை வைத்து திமுகவை விலக்குவது என்பதற்கு அருண் ஷோரி அன்றைக்கு கூறிய பதில் தான் இப்போ நான் கூறப்போகிறேன். அது என்ன பதில் என்றால், வீடு பற்றி எரிகிறது, கங்கை ஜலத்துக்கு நாம் காத்திருக்க முடியாது, சாக்கடை ஜலத்தையும் வாரி வீசுவோம் என்று கூறினார். அதே போலதான் அது சசிகலாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு அணி என்று திரளும் பொழுது கங்கை ஜலத்துக்கு மாத்திரம் நாம் காத்திருக்க முடியாது, எல்லா ஜலத்தையுமே ஏற்றுக்கொள்ள வேண்டி இருக்கலாம் என்றுதான் தோன்றுகிறது.
திமுக வீழ்த்த வேண்டும், அதுதான் எங்களுடைய குறிக்கோள். ஓட்டுகள் சிதறாம அந்த ஓட்டுகள் சிதறுகின்ற ஓட்டுகள் எல்லாம் ஒருங்கிணைந்து,
அதாவது என்ன முடிவுக்கு வந்துட்டாருன்னு சொன்னா, எல்லா கட்சியும் நாங்கள் ஒன்றிணைந்து சிதறப்போகும் ஓட்டை சிதற விடாமல் எல்லாத்தையும் ஒரே கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து திமுகவை வீட்டுக்கு அனுப்புவது மட்டும்தான் எங்களோட லட்சியம், கொள்கை. அதற்காக நாங்கள் எந்த கட்சியோட, மோடி அவர்கள் கட்சி உட்பட பாருங்க, எல்லா கட்சியும் ஒன்றிணைத்து 2026 ஜெயிக்கிறது தான் எங்க கொள்கை லட்சியன்றதை ஓப்பனா சொல்லிட்டாருங்க.
கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும்.
பாஜக
நாங்க பாஜக கீஜக 6 மாசம் கழிச்சு கேளுங்க. யார் யாரெல்லாம் அங்க இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் இங்க இருக்கிறாங்க எல்லாம் 6 மாசத்துக்கு முன்னால சொல்லப்படும்.
இப்ப இந்த இடத்துல எல்லா கட்சிகளையும் ஒன்றிணைத்து கொண்டு வருவது இருக்கட்டும். ஆனா பாருங்க, நடக்க போவதை இப்படித்தான் நடக்க போகுது, இப்படித்தான் பண்ண போறாங்க பாருங்கன்ட்டு கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக நம்ம தெள்ள தெளிவாக விரிவான ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். ஆனால் ஒரு சில நண்பர்கள் என்ன சொன்னாங்க, ஏங்க சும்மா இதெல்லாம் யூகங்களின் அடிப்படையில் நீங்க சொல்றீங்க, அங்கங்கே சிதறி கிடக்கும் புரளிகளை மொத்தமா சேர்த்து கோத்து பூமாலையாக கட்டி காதுல சுத்துறீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு உண்மையில் என்ன நடந்தது அதைத்தான் சொல்லியிருக்காரு. அவரு
யார் யாரெல்லாம் அங்க இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் இங்க இருக்கிறாங்க எல்லாம் 6 மாசத்துக்கு முன்னால சொல்லப்படும்.
நாங்கள் மீண்டும் மோடி அவர்கள் கட்சியோட தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியோட ஐக்கியமாக போகிறோம் என்பதை மக்களுக்கு காட்டுவதற்காக வேலுமணியோட வீட்டு ஃபங்க்ஷன் இருக்கு இல்லைங்களா, அவர் வீட்டு ஃபங்க்ஷன்ல தற்குறிமலையை கூப்பிட்டு எல்லாரையும் லைனா நிக்க வச்சு ஒவ்வொருத்தரையா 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 வணக்கம் தெரிவித்து, பாத்துக்கங்கப்பா பாத்துக்கங்கப்பா, நாங்க எல்லாரும் மறுபடியும் கூட்டணியில ஒண்ணு சேர போறோம், பழைய பகைய சண்டையெல்லாம் மறந்துட்டு நாங்க ஐக்கியமாக போறோன்றத ஒரு ரிஹர்சலுக்காக மக்களுக்கு காட்டுறோங்க. மக்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அப்ப சும்மா வெறும் ட்ரெய்லரு ட்ரையலு எங்க கூட்டணியோட பார்ட்னர் மூலமா வெள்ளோட்டம் பார்த்தோம். இன்னைக்கு நானே நேரடியாக களத்துக்கு வந்து அமித்ஷா அவர்களை நேரடியாகவே போய் பார்த்துட்டு கூட்டணியை உறுதி பண்ணிட்டோம்.
நான் உங்க அடிமை இன்னைக்கும் என்னைக்கும்.
ஆனா இங்க வந்து மக்களுக்காக போனோம் சார் சும்மா. அப்படி மக்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி வேலுமணி அவர்கள் வீட்டு ஃபங்க்ஷன்ல போய் கலந்துக்கிற அந்த சமயத்திலோட பாருங்க, வேமா சூசோ இல்லாம தற்குறிமலை போடுற நாடகத்தை அந்த இடத்துல பாருங்க. எல்முருகன் அவர்கள் இந்த ரெண்டு பேர் தற்குறிமலை மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு முன்பாகவே பாருங்க எல்முருகன் அவர்கள் இருக்காரு அந்த ஃபங்க்ஷன்ல. அவரு பாருங்க சென்ட்ரல் மினிஸ்டர்னு இருக்காரு, இருந்துட்டு போட்டோம், தப்பு கிடையாது. அவர் சென்ட்ரல் மினிஸ்டர் எல்முருகன் அவர்கள் இவங்க ரெண்டு பேருக்கு முன்னாடியே இருக்காரு. ஆனா பாருங்க, அவர் வரும்போது கிஃப்ட் கொடுக்குறாரு, வாங்கி வச்சுன்னு அப்படியே இருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் வந்தோடனே தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் தற்குறி மலையும் வந்த உடனேயே சிக்னல் கொடுக்கப்படுகிறது பாருங்க, காலில் விழுங்க காலில் விழுங்க காலில் விழுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ரெண்டு தலைவர்கள் காலில் விழுங்க. ஏன்னா இந்த பக்கம் நிக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா சுதந்திர போராட்ட தியாகி, இந்த பக்கம் அந்த சுதந்திர போராட்ட தியாகிக்கே வழிகாட்டியாக இருக்கிறது யாருங்க, தற்குறிமலை. ஸோ இந்த ரெண்டு தியாகிகளும் வந்து நின்ன உடனேயே காலில் விழுங்க காலில் விழுங்கன்னு சிக்னல் கொடுக்கப்பட்டு இந்த ரெண்டு தியாகிகளையும் காலில் விழ வைக்கிறாங்க பாத்தீங்களா. இந்த இடத்துல கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் வருகின்ற டயலாக் தாங்க ஞாபகத்துக்கு வருது.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
எதுக்காக இதெல்லாம் பண்றோம்? எல்லாம் மக்களுக்காக தாங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சனை பேசுவதற்கு தான் நாங்கள் வந்து அவரை சந்திச்சு பேசியிருக்கோம்.
2026 நாடாளுமன்ற தேர்தலில், ஓ சாரி, நாடாளுமன்ற தேர்தல் ஞாபகத்திலே நம்ம இருக்கிறோமே, எதுக்காக நாடாளுமன்ற தேர்தலே மைண்ட்ல வந்துட்டு இருக்குன்னு சொன்னா, இப்போ இபிஎஸ் ஆளுமை ஐயா அவர்கள் சொல்றாரு இல்லைங்களா, சிதற விடாமல், ஓட்டுக்களை சிதற விடாமல் எல்லா ஓட்டையும் மொத்தமா சேர்த்து மக்கள் விரோத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதுதான் எங்க வேலைன்னு சொல்லி
திமுக வீழ்த்த வேண்டும், அதுதான் எங்களுடைய குறிக்கோள்.
இந்த ஞானம், இந்த தெளிவு, இந்த முடிவு, இந்த அறிவு, இந்த கொள்கை, இந்த லட்சியம், இதெல்லாம் ஏங்க 2024 நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல இல்லாம போச்சு? அப்பவும் பாருங்க, தனித்தனியா ஆங்காங்கே சிதறி சிதறி தனித்தனியா நிற்கிற பட்சத்துல ஓட்டெல்லாம் செதறும் அப்படின்ற ஒரு தெளிவு அப்பெல்லாம் புறகலியோ. சரி, இப்ப பிறந்துச்சு ஞானம், அறிவு, தெளிவெல்லாம் வளர்ந்துச்சு, எல்லா கட்சியிலையும் ஒன்றிணைக்கிறாங்க. சரி, எல்லா கட்சியிலையும் ஒன்றிணைப்பதற்கு முன்னாடி எல்லா கட்சியும் வந்ததாங்கன்னு வச்சுப்போம். அப்படி எல்லாரும் சேர்ந்து ஒரு முகமாக இன்னார் தான் முதல்வர் என்கின்ற ஒரு முகத்தை நிறுத்தணும் இல்லைங்களா? எந்த முகத்தை நிறுத்துவாரு? எல்லா கட்சியும் சேர்ந்து ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் தான் முதல்வர் முகம் என்று இவருடைய முகத்தை காட்டுவாங்களா? அப்படி இவருடைய முகத்தை ஒட்டுமொத்தமாக முன்னிறுத்தி இவர் தான் ஆளுமை ஏத்துக்கங்கன்னு சொல்லி எல்லா கட்சியும் இவருக்காக பிரச்சாரம் செய்கின்ற அளவுக்கு இதற்கு முன்பாக 4 வருஷம் தமிழ்நாட்டில் முதல்வராக இருந்த சமயத்துல என்ன சாதிச்சாருங்க? எதை கேட்டாலும் பாருங்க, எனக்கு என்னங்க தெரியும், மேலிடத்துல இருந்து ஒரு போன் வரும், அந்த போன் வந்த உடனே நான் என்ன சொல்றாங்களோ கேட்டு அப்படியே சொல்றேன். என்ன முதல்வர் சார், கலவரம் நடக்குது சார், எனக்கு என்ன சார் தெரியும் சார், நான் டிவியை பார்த்துனுக்குறேன் சார், முடியிட்டோம் ஃபங்க்ஷன், நான் பார்க்கறேன் என்னன்னு. சார் நடக்குது ஃபங்க்ஷன் இல்லை சார், கலவரம் சார், எனக்கு என்ன தெரியும் சார், அந்த கலவரத்துல என்ன பிரச்சனை யாருக்கு தெரியும்? இல்லைங்க நிறைய பேரை சுட்டுனுக்குறாங்க, சுடுறதுக்கு யார் யாருக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னு யாருக்கு சார் தெரியும்? கலவரம்லாம் நடந்து முடிக்கிட்டோம், சுட்டு முடிக்கிட்டோம், தோட்டாக்கெல்லாம் செதறி இருக்கும் இல்லைங்களா, அந்த தோட்டாவெல்லாம் எண்ணி பார்த்து எத்தனை பேர் காலி ஆனாங்கன்னு நான் சொல்றேன்ட்டு சொல்ற அளவுக்கு உண்டான முதல்வராக இருந்தவருங்க இவரு.
அங்கே இருக்கின்ற வாகனத்துக்கு தீ வைத்து விட்டு அங்கே உள்ளே நுழைய முற்படுகின்றார்கள். மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு உள்ளே நுழைய முற்படுகின்றார்கள். இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிட்டோம். இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிட்டோம். ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம். ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம்.
இப்பேற்பட்ட திறன்மிகு ஆளுமை ஐயா அவர்களாக முதல்வராக இருந்த இந்த முகத்தை மீண்டும் பாருங்க முதல்வராக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று தமிழ்நாட்டில் இவர் முகத்தை முன்னாடி நிறுத்தி எல்லா கட்சியும் ஒன்றிணைந்து பிரச்சாரம் பண்ணுவாங்கன்ட்டு ஆளுமை ஐயா அவர்கள் எப்படி எதிர்பார்க்கிறாருங்க? சந்தானம் சொல்லுவார் இல்லைங்களா, உன் பேச்சில ஒரு திமிர் தெரியுது அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட அதே மாதிரி பாருங்க, இவர் முதல்வராக இருந்த சமயத்தில் இருந்த அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன், பாடி லாங்குவேஜ், பேச்சில ஒரு திமிரு அதே மாதிரி தெரியுது பாருங்க.
அதிமுகவும் அதே நிர்பந்தத்தினாலதான் கொடுத்தாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது, நிர்பந்தம்லாம் கிடையாது. நான் தான் தெளிவாக சொல்லிக்கிறேன்.
இதே பாடி லாங்குவேஜ், இதே பேச்சு, இதே திமிரு, இதே ஆணவம் முதல்வராக இருக்கும்போது இருந்த அதே ஆணவம் பாருங்க.
நேற்றைய தினம் அந்த பிரஸ் மீட்ல தெரிஞ்சது பாருங்க. உதாரணத்துக்கு தேமுதிக பாருங்க, இவங்க கூட கூட்டணியில் வரும்போது போடப்பட்ட அக்ரிமெண்ட் சம்பந்தமான அந்த ராஜ்யசபா சீட்டு, அவங்க பிரேமலதா அவர்கள் இதை போல சொன்னாங்க.
கூட்டணி அமைந்த போதே கையெழுத்திடப்பட்டு உறுதி செய்யப்பட்டதுதான் ராஜ்யசபா. அந்த ராஜ்யசபா தேர்வுக்கான அந்த நாள் வரும் பொழுது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக யார் ராஜ்யசபா உறுப்பினராக டெல்லிக்கு செல்ல இருக்கிறார் என்பதை அந்த நேரத்தில் தலைமை கழகம் உங்களை அழைத்து அதிகாரப்பூர்வமாக நாங்கள் அறிவிப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது குறித்து பிரஸ் மீட்ல இபிஎஸ் அவர்கள்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருந்தாங்க, ஏங்க இதெல்லாம் எங்க உள்கட்சி விவகாரங்க, எங்களுக்குள்ள ஏகப்பட்ட அக்ரிமெண்ட் பரிமாற்றங்கள் நடந்திருக்கும், அதை குறித்து நீங்க கேட்கக்கூடாது, நாங்க எங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்கிறோம்னு சொல்லியிருக்கணும் டீசெண்டா. ஆனா என்ன சொன்னாரு, யார் யாரோ சொல்வதை கேட்டுவிட்டு.
தேமுதிகவுக்கு கடந்த கூட்டணி எப்ப ராஜ்யசபா சீட் ஒதுக்கி கொடுத்ததாகவும்
அதெல்லாம் உரிய நேரத்தில், அதாவது இந்த கூட்டணி கீட்டணி இதெல்லாம் விட்டுருங்க. நீங்க தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்க வேண்டாம், புரியுதா?
இல்ல ராஜ்யசபா சீட்டு.
அது யார் சொன்னா? நாங்க ஏதாவது சொன்னோமா? சொல்லுங்க பார்க்கலாம். நாங்க ஏதாவது சொன்னோமா? யாரோ சொல்ற கேள்வி எங்களை கேட்காதீங்க சார். நாங்க ஏதாவது சொன்னோமா? யாரோ சொல்ற கேள்வி எங்களை கேட்காதீங்க சார். நாங்க ஏதாவது வெளிப்பட்டோமா? தேர்தல் அறிக்கை வந்ததில்ல, நாடாளுமன்ற தேர்தல் வந்ததில்ல, தேர்தலில் என்ன வெளியிட்டோம்? என்ன வெளியிட்டோம்? படிச்சு பாருங்க. அப்படிதான் நடந்துக்கும்.
இது இந்த வாரம். ஆனா போன வாரம் நம்ம கூட யார் கூட்டணியில் வருவாங்கன்ட்டு வெயிட் பண்ணியிருந்த அந்த சமயத்துல பாருங்க, தேமுதிக கூட்டணியில் வந்தாங்க. அந்த சமயத்துல அக்ரிமெண்ட் போட்டு உங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்ப பாருங்க, அது குறித்து கேட்கும்போது யார் யாரோ பேசுறத யார் யாரோ சொல்றதை வச்சுலாம் என்கிட்ட வந்து கேட்காதீங்க. ஏன்னா நான் இப்போதைக்கு பாருங்க வேற லெவல்ல போயிட்டேன். நான் என்ன லெவலு, அனைத்து கட்சி ஐக்கியமாகும் அந்த ஐக்கிய கூட்டணிக்கு தலைவராகிற லெவல்ல போயிட்டேன் அப்படின்றாரு. சரி, எந்தெந்த கட்சியெல்லாம் உங்க கூட கூட்டணி வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியோட ஐக்கியமாயிடுவோம், அதற்கு பிறகு ஆங்காங்கே சிதறிக்கும் கட்சியெல்லாம் ஒன்றிணைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, எந்த மேஜர் கட்சி உங்க கூட வருவாங்க? இப்போதைக்கு பாருங்க, நாங்க தான் பிரைமரி ஃபோர்ஸ் அப்படின்ட்டு டிவிக்கே சொல்லி இருக்கிறாங்க. அந்த டிவிக்கே உங்க கூட கூட்டணியில் வருவாங்களா? வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. எப்படிங்க? ஏன்னா டிவிகேவோட கொள்கை எதிரி யாருன்னா மோடி அவர்கள் கட்சி தான் சொல்லி டிவிக்கே சொன்னாங்க விஜய் அவர்கள்.
இந்த நாட்டையே பாழ்படுத்துற பிளவுவாத அரசியல் செய்றவங்க தான் தமிழக வெற்றி கழகத்தோட ஒரே முழு முதல் கொள்கை எதிரி, ஐடியாலஜிக்கல் எனிமி.
அப்படி கொள்கை எதிரியாக நினைக்கும் அந்த கட்சியை இபிஎஸ் ஓடு இணைத்துக் கொள்ளும் போது எப்படிங்க டிவிக்கே வந்து இணைவாங்க? இணைவதற்குண்டான அனைத்து வேலைகளையும் ஆங்காங்கே நடந்து கொண்டே இருக்கும்னு நாங்க சொல்லலைங்க, ஸ்ரீராம் தான் சொன்னாரு.
எப்படி ஒன்றிணைவாங்கன்ற இவ்வளோ நீங்களாம் ஏன் வருத்தப்படுறீங்க?
பத்தி கருத்து சொல்றீங்க.
அவங்க எப்படி சேருவாங்க, அவங்க எப்படி ஒருமித்து வெயிட் பண்ணி பாருங்களேன்.
ஆமா,
யார் எப்படி வராங்க, எங்க வராங்க, ஏன் வராங்க, எல்லாம் வரக்கூடிய நேரத்துல வருவாங்க.
அது ரைட்டு. இப்ப நம்ம வந்து இப்ப 3 வருஷமா
பாத்தீங்களா? நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அதெல்லாம் அவங்க எப்படி வருவாங்க, இவங்க எப்படி வருவாங்க, அவங்க கொள்கை எதிராக நினைக்கிறாங்க, அதெல்லாம் நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. அதெல்லாம் எப்படி ஒன்னா ஆட்டோமேட்டிக்கா சேர்க்கணுன்ற வேலை பின்னாடி தன்னால் நடந்துட்டு இருக்குன்னு.
Cards are not to be played ஹியருங்க.
அது right. இல்ல ஆமா சார், பட்
Cards are played to be the back side. அது எப்போ வருவோம்? நிச்சயமாக இந்த என்டிஏ கூட்டணி ஒன்றாக திரளும்.
ஓகே
என்டிஏ அந்த அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்றாக ஒருமித்த கருத்தோடு நிற்கும், திமுகவை வீழ்த்தும்.
சரி ஓகே.
எதுக்காக இந்த வேலையெல்லாம் பார்க்குறோம் இவ்வளவு கஷ்டப்பட்டு? மக்களுக்காக ஒரு ஓரமா இருக்கட்டும். இருந்தாலும் பாருங்க, இதற்கு முன்பாக இருமுனை போட்டி என்று இருந்தது தமிழ்நாட்டில். அடுத்து மும்முனை போட்டி வரா மாதிரி இருந்தது. இப்ப 4 முனை போட்டி, 5 முனை போட்டி, 6 முனை போட்டின்னு எல்லாம் போற வரவன் எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சு எக்கச்சக்கமான முனையை வந்து கொண்டு வந்துட்டாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஆங்காங்கே பாருங்க, முனை முனையாக சிதறிலாம் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிற எல்லா முனைகளையும் மொத்தமாக சேர்த்து ஒரே கூர் முனையாக்கி நிக்க போறான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உண்டான ராஜதந்திரி வேலையை பார்த்துன்னு இபிஎஸ் அவர்கள். அவருக்கு உறுதுணையாக ஸ்ரீராம் போன்றவர்கள்லாம் இருக்காங்க. இருக்கட்டும், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இந்த இடத்துல ஓட்டு போடுற மக்கள் மக்கள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, எல்லா முனைகளையும் மொத்தமா சேர்த்து ஒரே கூர் முனையாக நான் பண்றேன் பாருங்கன்னு இவங்க திட்டம் போடுறாங்க. ஆனா பாருங்க, எல்லா கட்சிகளையும் ஒன்றிணைத்து சேர்க்கிறான்னு வச்சுப்போமே, அப்படி சேர்க்கிற பட்சத்துல மக்கள் ஏத்துப்பாங்களா? ஏன்னா பாருங்க, எந்த கட்சி என்ன மாதிரி ராஜதந்திர வேலை பண்ணி பிளான் பண்ணாலும் இந்த கட்சி தான் ஆட்சியில் அமர வேண்டும் என்று முடிவு செய்கின்ற இடத்துல இருக்கிற எஜமானர்கள் யாருன்னா மக்கள். திமுகவை வீழ்த்துவது மட்டும்தான் எங்களோட லட்சியம், கொள்கை. அதற்காக நாங்க எந்த கட்சியை வேணா கூட்டணி சேர்த்து கொண்டு ஓட்டுக்களை சிதறவிடாமல் ஒரே இடத்துல கொண்டு வரதுக்கு பார்ப்போம்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ எந்த கட்சியோட கூட்டணி வைத்துக் கொள்வேன், ஓட்டுகளை சிதறவிடக்கூடாது, அதுக்காக மோடி அவர்கள் கட்சி கூட நான் சேர்த்துப்பேன்னு சொல்றாரோ அந்த கட்சி தாங்க பாருங்க மத்திய அரசுல ஆட்சியில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நியாயமான கல்வியை கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல இபிஎஸ் அவர்களின் நிலைப்பாடு என்னவா இருந்திருக்கணுங்க? எங்க ஸ்டேட் லெவல்ல எங்களோட ஒரு எதிரி திமுக என்று சொன்னால், சென்ட்ரல் லெவல்ல எங்களோட இன்னொரு எதிரி மோடி அவர்கள் கட்சி. மத்தியில் ஆட்சியில் அமர்ந்து கொண்டு கொஞ்சம் கூட பாருங்க மனசாட்சி இல்லாம தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய கல்விக்கான நிதியை கொடுக்காம தர மறுக்கிறார்கள். இந்தியை ஏற்றுக்கொள், கல்விக்கான நிதியை தருகிறேன்னு சொல்லி பேரம் பேசினுக்கிறாங்க. எங்களோட முதன்மையான எதிரி திமுக தமிழ்நாடு லெவல்லன்னு சொன்னா, நாடு லெவல்ல பாருங்க மோடி அவர்கள் கட்சி தான் ரெண்டாவது எதிரின்னு சொல்லி ஏன் சொல்லலைங்க? நியாயமா அப்படிதான் சொல்லியிருக்கணும். மக்களுக்கான ஆட்சி நான் தரப்போறேன் 2026 எலெக்ஷன்ல நின்னு அப்படின்னு சொல்லும் போது அந்த நிலைப்பாடை உறுதி தானே எடுத்துருக்கணும். இவரு பண்ணலீங்களே. கல்விக்கான நிதியை தர மறுக்கிற அவங்க கட்சியோட கூட்டணியில் வைத்துக் கொண்டாலும் பரவாயில்லை.
எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான். மற்ற எந்த கட்சி எங்களுக்கு எதிரி கிடையாது. மற்ற எந்த கட்சி எங்களுக்கு எதிரி கிடையாது. மற்ற எந்த கட்சி எங்களுக்கு எதிரி கிடையாது.
யாரு எந்த கட்சி பாருங்க மத்தியில் ஆட்சியில் இருந்து கொண்டு கல்விக்கான நிதியை தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மறுக்கிறார்களோ அவங்களோடவே பாருங்க நாங்கள் கூட்டணியில் வைத்துக் கொண்டு ஜெயித்து சிஎம் சீட்ல உட்காரணுன்ற ஒரே ஒரு வெறி தான் பாருங்க எங்களுக்கு இருக்குன்ட்டு இதை விட வெட்ட வெளிச்சமா ஓப்பனா எந்த எதிர்கட்சி தலைவராவது ஒத்துனுக்காங்களாங்க?
திமுக வீழ்த்த வேண்டும், அதுதான் எங்களுடைய குறிக்கோள். ஓட்டுகள் சிதறாம
மாப்பிள்ளைக்கு அவ்வளவு வெறின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பாருங்க பதவி வெறி, பதவி ஆசை. இருந்த 4 வருஷத்துல பாருங்க நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான விஷயம் எல்லாத்தையும் பாருங்க அறுத்து தள்ளிட்டோம். மிச்சம் மீதியை கொஞ்சம் விட்டு வச்சிருக்காங்க. ஆட்சி முடிஞ்சு போச்சு இல்லைங்களா, அது திமுக அறுத்து தள்ளல. அதனால பாருங்க மிச்சம் மீதி நாங்க விட்டு போனதை அறுத்து தள்ளுறதுக்காக 2026 நான் மறுபடியும் ஆட்சிக்கு வரணுங்க. மோடி அவர்கள் கட்சியோடு இணைந்தா கூட பரவாயில்லைங்க, எங்களுக்கு அதை பத்திலாம் கவலையே கிடையாது. தமிழ்நாட்டு மக்களுக்கு கல்வி நிதியை கொடுக்குறாங்க கொடுக்கலங்க எங்களுக்கு தேவையே இல்லைங்க. எங்களுக்கு தேவை சிஎம் சீட்டு.
அதாவது அந்த நேரத்தில் எப்படி சூழ்நிலை ஏற்பதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கூட்டணி மாறும்.
எங்களுக்கு தேவை திமுக எதிரி, எங்களுக்கு தேவை திமுக மாத்தணும்.
எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான்.
தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நியாயமான அனைத்து விதமான கல்வி நிதி மட்டும் கிடையாது, அனைத்து விதமான நிதிகளை மறுத்து தமிழ்நாட்டு உரிமையை பறித்தாலும் பரவாயில்லைங்க, எங்களுக்கு பிரச்சனைலாம் கிடையாதுங்க. அவங்க கூட கூட்டணி வைத்துக் கொண்டு நாங்க ஓட்டு வாங்கி சிஎம் சீட்ல உட்காரணும்.
2 இயற்கை பேரிடருக்கான இழப்பீடு மறுசீரமைப்பு நிவாரண தொகையாக 37,000 கோடி ரூபாய் கேட்டோம். தொடர்ந்து கேட்கிறோம். தந்தாங்களா? இல்ல. நாம் உரிமையோடு கேட்பதை தர மறுக்கிற ஒன்றிய அரசுக்கு எதிராக பாஜகவை விமர்சிக்காம எதிர்க்காம தமிழ்நாட்டை நாசப்படுத்த துணை போகக்கூடிய பழனிசாமி என்ன சொன்னா தெரியுமா? ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் அப்படின்னு சபதம் எடுக்கிறார். இதுதான் கள்ளக்கூட்டணி, இதுதான் கள்ளக்கூட்டணி. தன்னோட விரல்கால தமிழ்நாட்டு மக்களின் கண்ணை குத்திய பழனிசாமி எடுப்பது சபதம் அல்ல, வெற்று சவாடால்.
இந்த பக்கம் சிறுபான்மையினர் சம்பந்தமான நிலைப்பாடு, அன்னைக்கு ஒரு நிலைப்பாடு இருந்தது ஆட்சியில் இருக்கும்போது.
இந்திய குடிமக்களுக்கு ஏற்பட்டக்கூடிய சவாலுக்கு எதிராக சிஏஏக்கு எதிராக ஒரு தீர்மானம் போடுமா என்ற ஒரு கேள்வி நாங்கள் கேட்கின்றோம்.
இதே சொல்லி சொல்லி நீங்க நாட்டு மக்களை ஏமாத்திட்டே இருக்கிறீங்க. இதனால் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சொல்லுங்க, நாங்க தீர்வு வாங்குறோம். தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழ் மண்ணில் பிறந்த எந்த சிறுபான்மை மக்கள் பாதிக்கிறார் என்று சுட்டி காட்டுங்க, நாங்க அதுக்கு பதில் சொல்றோம். அதை விட்டுட்டு மக்களை ஏமாத்தி நாடகமாடி தவறான அவதூறான செய்தி சொல்லி இன்றைக்கு ஒரு நல்ல அமைதியா வாழ்கின்ற அந்த மாநிலத்தில் இன்றைக்கு தொந்தரவு ஏற்படுற நிலையில ஏற்பட்டு இருக்கீங்களா என்ன சொல்லுங்க, யார் பாதிச்சிருக்கிறா விளக்கம் சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
சார், கூட்டணி தர்மத்துக்காக தான் இந்த மசோதாவுக்கு சட்டத்துக்கு நாங்க அனுமதி வழங்கணும், ஒப்புதல் வழங்கணும்னு பாமக சொல்லியிருக்காங்க, உங்க கூட்டணி இருக்காங்க. இப்ப அதிமுகவும் அதே நிர்பந்தத்தினால தான் கொடுத்தாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது, நிர்பந்தம்லாம் கிடையாது. நான் தான் தெளிவா சொல்லியிருக்கேன். மீண்டும் மீண்டும் தெளிவாக கொடுக்கிறேன். இந்தியாவில் வாழ்கின்ற இந்தியர்களுக்கு, இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலமாக எவ்வித பாதிப்பும் கிடையாது, எவ்வித பாதிப்பும் கிடையாது, எவ்வித பாதிப்பும் கிடையாது.
ஆட்சி போய் எதிர்கட்சி இடத்துக்கு வந்ததற்கு பிறகு சிறுபான்மையினர் குறித்து அக்கறை நிலைப்பாடு.
இங்கே கூட பேசுகின்ற பொழுது சிஏ பற்றி பேசினார்கள். நான் எதிர்த்து ஓட்டு போட்டிருந்தா ஆட்சி இருக்காதுன்னு சொன்னாரு. அவர் எதிர்த்து ஓட்டு போட்ட பிறகு ஆட்சி இருந்தது அதிமுக ஆட்சி. அவர் எதிர்த்து ஓட்டு போட்ட பிறகு ஆட்சி இருந்தது அதிமுக ஆட்சி. அது மறந்துட்டு பேச.
அப்ப இந்த நிலைப்பாடெல்லாம் இப்போ கூட்டணி வச்சுக்கிற பட்சத்துல எங்க போவாங்க? போயே போச்சு, it's Khan, no problem. இது குறித்து தற்குறிமலை என்ன சொல்றாருங்க? ஏன்னா இவர் வந்து பச்சை கொடி காட்டிட்டாரு, பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு. அவர் என்ன கொடியை காட்டுறாருங்க?
ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் வீட்டுக்கு போகணும். பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அக்னாலஜ்மெண்ட் எல்லாரும் கொடுக்குறாங்க. நாங்க எல்லாருக்கும் அன்பா தான் பழகுறோம். எங்களுக்கு யாரும் எனிமி, யாரு எங்களுக்கு யாருமே கிடையாதுங்கன்னா எங்களுக்கு இந்த கட்சி தமிழகத்தில் நிலைச்சு வரணும், நல்லா வரணும் அப்படிங்கிறத நோக்கம். தேர்தலுக்கு என்டிஏ எப்படி ஷேப் இருக்கும், என்டிஏல யார் இருப்பாங்க, பெரிய கட்சி சின்ன கட்சி, அதெல்லாம் வருகின்ற காலத்தில் பேசுவோம்.
அதிமுக வந்து வரவேற்பு.
ஆனா வருகின்ற காலத்தில் பேசுவோம்.
சோலி முடிஞ்சுது. சொன்னோம் இல்லைங்களா, இந்த சம்மந்தியும் சம்மந்தியும் சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஒண்ணு மட்ட கணக்காக தான் இருந்துருக்காங்கன்னு எப்பவுமே சொல்லுவோம் இல்லைங்களா.
தேசிய ஜனநாயக கூட்டணியில யார் வந்து வேண்டுமானாலும் இணையலாம். நாம யாரையும் வேண்டாம்னு சொல்ல போறதில்லை.
அதிகாரப்பூர்வமாக உள்துறை அமைச்சரை யார் வேண்டுமானாலும் சந்திக்கலாம். அவர்களையும் உள்துறை அமைச்சர் வேண்டாம் என்று சொல்ல போவதில்லை. வருகின்ற காலத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் பெரிதாகும், விரிவாகும்.
முதல்வர் அவர்கள் அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு உறுதியாயிடுச்சு.
இதுதான் கள்ளக்கூட்டணி, இதுதான் கள்ளக்கூட்டணி, இதுதான் கள்ளக்கூட்டணி.
ஒரு கட்சின்னு ஒண்ணு இருந்தா ஏதாவது ஒரு நியாயமான நேர்மையான ஒரு கொள்கை இருக்கணும். ஆனா பாருங்க, உங்க கட்சிக்கு என்னையா கொள்கைன்னு கேட்டா அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி என்னைக்குமே ஒரே ஒரு கொள்கை தான்.
திமுக வீழ்த்த வேண்டும், அதுதான் எங்களுடைய குறிக்கோள்.
ஒரே நோக்கம் என்னன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும்.
திமுக வீழ்த்த வேண்டும், அதுதான் எங்களுடைய குறிக்கோள்.
இதுதான் கொள்கைங்க. இந்த ஒரு கொள்கையை தவிர எங்ககிட்ட சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு கொள்கையும் இல்லைன்னு சொல்ற இந்த விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணும்போது, கனவு காணும் வாழ்க்கை யாவும் கலைந்து போகும் கோலங்கள், தண்ணீரில் போடும் கோலம் நிலைக்காதமான்னு சொல்ற வகையில இபிஎஸ் கனவு நிறைவேறுமா? எல்லா கட்சியும் ஒன்றிணையும் அனைத்து கட்சிகளின் ஒரு முகமாக இந்த இபிஎஸ் அவர்களைத்தான் நிறுத்துவார்களா அப்படின்ற இவருடைய கனவு பலிக்குமா பலிக்காதா அப்படின்னு ஒரு விஷயத்தை குறித்து நீங்க நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.